அமெரிக்காவை அலறவிட்ட சீனா. அனைவருக்கும் வணக்கம். சீனாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, இந்த மிடில் ஈஸ்ட் ப்ராசஸ் முடிஞ்ச உடனே பீஸ் ப்ராசஸ் டக்குனு தான் வந்து Trump வருவாருன்னு தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாருன்னா வந்து ரேர் எர்த் மினரல்ஸ் தான் வந்து we won't export America அப்படின்ட்டார் அவர் Xi Jinping, நம்ம சைனீஸ் ஹெட்டு. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும், இப்போ டேரிஃப்ஸ்லாம் வந்து நெகோஷியேட் பண்ணணும்னா வந்து அரிய வகை மினரல்ஸ் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணால் தான் வந்து அமெரிக்கா வந்து பணியும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. ஏன்னா வந்து அந்த அரிய வகை மினரல் வந்து முன்னே ஒரு பதிவில் போட்டிருந்தோம், நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது அந்த லிங்க்கு. சைனா வந்து can control the whole வேர்ல்டுன்னு சொல்லியிருந்தோம் அப்போ. ஏன்னா அங்கே ninety percent of processing equipment வந்து இவங்கள்ட்ட தான், சைனா கிட்ட தான் இருக்குது. இப்போ இந்தியாவே வந்து கேட்டுட்டு இருக்கு சைனா கிட்ட, they agree to export to India, but one one condition சொல்லிருக்காங்க China, don't export it to U S A அப்படின்னு இருக்காங்க. அங்கே தான் வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு கேட்ச் சுச்சுவேஷன். ஏன்னா we cannot stop exporting to America, அதுவும் இருக்குது. We cannot give full guarantee that we won't export it to America. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை வந்து Modi க்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து இந்தியா டெஃபினட்டாக வந்து ஒரு மாட்டி விட்டாங்க சைனான்னு சொல்லலாம். பட் இந்த விஷயத்தில் வந்து உலகத்தையே மிரட்டக்கூடிய சான்ஸ் வந்து சைனா கிட்ட இருக்கு. ஏன்னா வேர்ல்டு சப்ளை செயின் வந்து அவங்கள்ட்ட தான் இருக்குது, இப்போ சைனா கிட்ட தான் இருக்குது. எப்படி சமாளிக்க போகிறாரு Modi அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பெரிய கொஸ்டின். ப்ளஸ் ட்ரம்ப்புக்குமே ஒரு பெரிய சவால் இது.